உன் சிலுவை நிழலில் இடம் தாரும், என் சுமையை சுமக்க திடம் தாரும். பாதை தெரியா பேதை நான் உன் பாதம் தேடி வருகின்றேன்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் லூர்து தொலைக்காட்சியின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு இந்த தவக்கால சிந்தனைகளுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மார்ட்டின் லூத்தர் ஆங்கிலத்தில் ரொம்ப அழகா சொல்றாரு, Recognition of sin is the beginning of salvation. இந்த தவக்காலம் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற மாபெரும் ஆசீரின் காலம். இறை அருளை நாமும் நம் குடும்பமும் அதிகம் அதிகம் அதிகமாய் அனுபவிப்பதற்கு இறைவன் கொடுத்திருக்கிற ஒரு பொன்னான வாய்ப்பு. இந்த 47 தினங்களை எப்படி நான் பயன்படுத்த போகிறேன்? இன்னைக்கு திருப்பாடல் ரொம்ப அழகா சொல்லுது. தாவீதினுடைய அனுபவமாக அந்த வார்த்தைகளை நாம் வாசிக்க கேட்கிறோம். ஆண்டவரே இரக்கமாயிரம், ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம். வழக்கமா ரோடுகளில் நாம் பயணம் செய்யும் போது அங்க டிராபிக் சிக்னல் பார்க்கிறோம். மூன்று காரியங்கள்: நில், கவனி, செல். இந்த தவக்கால 47 நாட்களும் நாம் கொஞ்சம் ஆண்டவருடைய பிரசன்னத்துல நிற்கவும், கொஞ்சம் கவனிக்கவும், கொஞ்சம் நம்ம அவரை எந்த அளவு தாகத்தோடு பின்பற்றுகிறோம் என்பதை சிந்திக்கவும் இந்த தவக்காலம் ஒரு அருமையான வாய்ப்பை நமக்கு கொடுக்கிறது. தாவீது ஒரு உள்ளொளி பயணத்தை மேற்கொண்டார். A travel of introspection. இன்றைக்கு எனக்குள்ளதாக நான் ஒரு உள்ளொளி பயணத்தை மேற்கொண்டு எப்படிப்பட்டதாக எனக்கும் இறைவனுக்கும் உள்ள உறவு எப்படி இருக்கிறது என்பதை சிந்திப்பதற்கு இறைவன் கொடுத்திருக்கிற ஒரு அருமையான வாய்ப்பு. இறைவன் அன்னைக்கு கேட்ட அதே வார்த்தை தான், ஆதாம் நீ எங்கே இருக்கிறாய்?
இன்னைக்கு நம்ம ஒவ்வொருத்தரையும் பார்த்து இந்த தவக்காலத்தின் முதல் நாளில் ஆண்டவர் கேட்கக்கூடிய கேள்வி, ஆதாம் நீ எங்கே இருக்கிறாய்? Am I with God? கடவுளோடு நான் இணைந்திருக்கிறேனா? கடவுளோடு கலந்திருக்கிறேனா? கடவுளோடு எனக்கு இருக்கிற உறவு எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அப்ப அதுக்கு அடிப்படை இன்னைக்கு தாவீதினோட வார்த்தைகள் மனநிலை நம்மளுடைய மனநிலையா மாறணும். ஆண்டவரே, நாங்கள் பாவம் செய்தோம், பாவம் செய்திருக்கிறோம், இரக்கம் காட்டுங்க அப்படின்னு சொல்லி அவருடைய இரக்கத்தை இந்த நாட்கள் அதிகம் அதிகம் அதிகமாய் தேட இறைவன் கொடுத்திருக்கிற வாய்ப்பு தவக்காலம். இந்த சாம்பல் புதன் நமக்கு அருமையான பாடத்தை கத்து தருது. பாருங்க, கடந்த ஆண்டு குருத்தோலை தினத்தன்று பச்சை பசேல் என்று இருந்த அந்த குருத்துக்கள் பட்டொலி வீசி பறந்தது. ஓராண்டு வாடி வதங்கி நொறுங்கி தன்னுடைய நிலை இழந்து பரிதாபமாய் இருக்கிறது. மனிதனோட நிலை இதுதான். மனிதனுடைய வாழ்க்கை இப்படித்தான் நிறைவடைய போகிறது. அப்ப நம்முடைய வாழ்க்கையை யோசித்து பார்த்து சரி செய்ய, செப்பனிட, பண்படுத்த, பக்குவப்படுத்த இறைவன் கொடுத்திருக்கிற இந்த வாய்ப்பை மூன்று காரியங்கள் வழியாக சரி செய்வதற்கு இன்றைக்கு அழைப்பு கொடுக்கப்படுகிறது. முதல் செபம், இரண்டாவது தான தர்மங்கள், மூன்றாவது நோன்பு. ஜெபத்தின் வழியாக இறை உறவில் நாம் எந்த அளவு வளர்ந்திருக்கிறோம், எந்த அளவு முன்னேறி இருக்கிறோம் அப்படிங்கிறத யோசிக்கவும், தர்மங்கள் செய்கிறதன் வழியாக இறைவன் கொடுத்த சாயலில் இருக்கக்கூடிய மனிதர்களிடத்துல எந்த அளவு நான் உறவில் வளர்ந்திருக்கிறேன், ஜஸ்ட் டு செக். மூன்றாவது நோன்பு, தன்னையே வருத்தி இறை திட்டத்துக்கு அர்ப்பணிக்க இறைவன் கொடுத்திருக்கிற பொன்னான வாய்ப்பு. இந்த மூணு தான் முக்காலி. இது மேலதான் திருச்சபை ரொம்ப அழகாய் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஜெபம், தர்மம், இன்னும் விசேஷமாய் நோன்பு. வழக்கமா செவ்வாய்க்கிழமை அந்தோணியாருக்கு, வெள்ளிக்கிழமை இறை இறக்கத்துக்கு நாம இருப்போம். அதிலிருந்து இது வித்தியாசம். இந்த நாட்கள் இன்றைக்கு மொதல் வாசகத்துல யோவேல் சொல்கிறது போல, உங்கள் உடைகளை கிழித்துக் கொள்ளாதீர்கள், உள்ளங்களை கிழித்துக் கொள்ளுங்கள். That is the need of the day. அதுதான் இன்றைக்கு அவசர தேவையாக இருக்கிறது. அப்ப நம்ம ஆண்டவருடைய பிரசன்னத்துல முழுவதுமாய் ஒப்பு கொடுப்போம். இறைக்கரம் நம்மை தொடர்ந்து வழி நடத்தட்டும். நேசிக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, ஜெபத்தின் வழியாக, தர்மங்களின் வழியாக, இன்னும் விசேஷமாய் நோன்புகளின் வழியாக எங்களையே மறுத்து உமக்கு பிரியமாய் உமக்கு பிரமாணிக்கமாய் தாவீதை போல நாங்களும் ஆண்டவரே இரக்கமாயிரம், ஏனெனில் பாவம் செய்தோம் என்று சொல்லி உம் இரக்கத்தை தாகத்தோடு தேட கிருபை செய்யும். ஆமென்.